இன்றைக்கி நம்ம சாய் கிச்சனில் ரோஸ் மில்க் ஜெல்லி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக ஈஸியாக தயார் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜெல்லி பண்ணுறதுக்கு அகரகர் வந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு அரை லிட்டர் பால் வந்து திக்கான பாலாக சேர்த்துக்கலாம். நான் பாக்கெட் பால் தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பசும்பால் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் சேர்த்துக்கோங்க. பால் சூடானதும் அகரகர் எடுத்து இது கூட சேர்த்துடலாம். கொதிக்கிற பால்லையே அகரகரை வந்து நல்லா கரையட்டும். அகரகர் கரைஞ்சதும் இது கூட சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து 100 கிராம் சர்க்கரை சேர்க்குறேன் நான். உங்களுக்கு இனிப்பு பிடிக்குன்னா 2 ஸ்பூன் கூட கூட சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இது கூடயே ரோஸ் எசன்ஸ் வந்து 2 ட்ராப்ஸ் விட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி நம்ம எந்த மோல்டில் ஊற்றுறோமோ அதில் இதை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மோல்டு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பிளேட் இருந்தால் கூட அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது 1 மணி நேரம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கட்டும். இது 1 மணி நேரம் ஆறிடுச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த பிறகு பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பரான ரோஸ் மில்க் ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வீட்டிலையே நம்மளும் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாய் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.